Thanjavur மாவட்டம் பூதலூர் அருகே 42 வயது பெண்ணை இருவர் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த விவகாரம் பெரும் சர்ச்சையாக வெடித்திருக்கிறது. கடந்த 3ஆம் தேதி இரவு தன் வேலையை முடித்துக்கொண்டு பேருந்துக்காக காத்திருந்த பெண்ணுக்கு லிப்ட் தருவதாக கூறி பிரவீன், ராஜ்கபூர் ஆகிய இருவரும் இருசக்கர வாகனத்தில் அப்பெண்ணை அழைத்துச் சென்றுள்ளனர். சிறிது தூரம் சென்றதும் ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் பெண்ணை மிரட்டி பாலியல் வன்கொடுமை செய்துள்ளனர். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட பெண் அளித்த புகாரின் பேரில் பூதலூர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்து பிரவீன், ராஜ்கபூர் இருவரையும் கைது செய்தது போலீஸ். கடந்த சில தினங்களுக்கு முன்பு தஞ்சாவூரில் இளம்பெண் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதுகுறித்து கருத்து தெரிவித்திருக்கும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன், தஞ்சாவூரில் தொடர்ந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்து வருகிறது. இது பெண்கள் பாதுகாப்பில் அலட்சிய போக்குடன் திமுக செயல்படுவதை காட்டுவதாக தன் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். மேலும் இனியும் அலட்சியம் காட்டாமல் பெண்களுக்கு எதிரான குற்ற சம்பவங்களில் ஈடுபடுவோர் யாராக இருப்பினும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பதோடு இனிவரும் காலங்களில் பெண்களுக்கு எதிரான குற்ற சம்பவங்கள் நிகழாத வண்ணம் தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்திருக்கிறார்.